148வது பாடல்ல தலைவன் பொருளீட்டுவதற்காக பிரிந்து போக போகிறான். அவனுடைய பிரிவை உணர்த்தி தோழி தலைவியை ஆற்று வைக்கிறாள். போயிட்டு வரட்டும், அவனுடைய வினை நன்றாக முடியட்டும் என்று சொல்லி அவனை வாழ்த்துகிறாள். இதுதான் இந்த பாடல். கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பாட்டு. கள்ளம்பாடனார் எழுதிய பாடல். கள்ளம்பாடனாருடைய பாடல் இது ஒண்ணுதான் நற்றிணையில இருக்கு. சரி, வண்ணம் நோக்கியும் மென்மொழி கூறியும் நீ அவன் வருதல் ஆற்றாய் என தாம் தொடங்கி ஆழ்வினை பிரிந்தோர் இன்றி நெடுங்கயம் புரிந்த நீரில் நீள் இடை செங்கால் மராத்து அம்புடை பொருந்தி வாங்கு சிலை மறவர் வீங்கு நிலை அஞ்சாது கல் அலை செறிந்த வள் உகிர்பினவின் இன் புனிற்று இடும்பை தீர சினம் சிறந்து செங்கண் இரும்புலி கோள் புலிக்கோள் வல் ஏற்றை உயர் மறுப்பு ஒருத்தல் புகர்முகம் பாயும் அரும் சுரம் இறப்ப என்ப வருந்தேன் தோழி வாய்க்க அவர் செலவே. வாய்க்க அவர் செலவே, அவனுடைய செலவு இந்த பயணம் வாய்க்கட்டும், நல்லபடியானதாக ஆகட்டும் என்று அவனை வாழ்த்தி அனுப்புவோம். அவன் போற கூடிய வழி என்பது எப்படிப்பட்டது அப்படிங்கிற வர்ணனைய தான் மிகுதியா அவ சொல்றான். அந்த வழி வந்து பொய்கை இருக்கிறது, ஆனால் நீர் இல்லை. நீர் இல்லாத நீண்ட பொய்கை, அதில் நீர் இல்லாத பொய்கை. எனவே கோடைக்காலம். அங்க புலி ஒன்று குட்டி ஈன்று இருக்கிறது, பெண் புலி குட்டி ஈன்றிருக்கிறது. அதனால் அது வேட்டைக்கு போக முடியாது. அது அது சினத்தோடும் பசியோடும் கன்று குட்டி ஈன்ற அந்த இதோட படுத்திருக்கிறது. அப்ப அதனுடைய ஜோடியான ஆண் புலி இங்க இரை தேடி போகிறது. அங்க போற வழியில் இருக்கக்கூடிய மராமரம், செங்கடம்பு அப்படின்னு உரையாசிரியர்கள் எழுதுறாங்க. மராம் அப்படிங்கறது செங்கடம்பு அப்படின்னு எழுதுறாங்க. மராமரம் அப்படிங்கிறது நம்ம பார்த்திருக்கோம். ஆமா, செங்கடம்பு. இந்த செங்கடம்பு அதாவது புள்ளிகளை உடைய பருத்த அடிமரத்தை உடைய புள்ளிகளை உடைய இந்த மரத்தின் கீழே வில்லை ஏந்திய வேடுவர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் அந்த புலி அதற்காக அஞ்சல. அது ஒருவேளை அது வேடர்களுடைய கையில் மாட்டித்து என்றால் அவர்கள் அதை கொன்று விடுவார்கள். ஆனால் அதற்கும் அது அஞ்சாமல் தன்னுடைய துணையினுடைய பசியை தீர்க்க வேண்டும் என்பதற்காக நீண்ட தந்தங்களையும் புள்ளிகளை உடைய முகத்தையும் உடைய ஆண் யானையை சென்று அது சாடுகிறது. அப்படி யானையை அடிச்சு கொன்னு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அது மிக வேகமாக போகிறது. இப்படிப்பட்ட காட்டு வழியில தலைவன் போகிறான். அப்போ அங்க வேடுவர்கள் இருக்கிறார்கள், நீர் இல்ல, குட்டியின்ற பெண் புலி இருக்கிறது, அதுவும் பசியோடு இருக்கிறது. அதற்கு இரை தேட வந்த சினத்தோடும் கோபத்தோடும் பசியோடும் இருக்கிற ஆண் புலி இருக்கிறது. அதை அடித்துக் கொள்வதற்காக இருக்கக்கூடிய ஆண் யானை களிர் இருக்கு. இப்ப இத்தனையான துன்பங்கள் இருக்கும் போது நீ அந்த வழியில வருவது என்பது சரியல்ல அப்படின்னு சொல்லி தலைவன் சொல்றான். அதுதான் சொல்றான், வண்ணம் நோக்கியும் உன்னுடைய மேனியினுடைய இயல்பை பார்த்தும் மென்மொழி கூறியும், அதை வந்து உனக்கு மிக சாந்தமாக சொல்லி உனக்கு புரிய வைத்து மென்மொழி கூறியும் நீ அவன் வருதல் ஆற்றாய். அவன்னா அங்கு நான் போற அந்த வழியில இந்த வழியெல்லாம் தாண்டி அந்த இடத்துக்கு வருதல் என்பது உன்னால் இயலாத காரியம். வருதல் ஆற்றாய் எனத்தாம் தொடங்கி ஆழ்வினை பிரிந்தோர் அன்றே. தான் செய்யக்கூடிய ஆழ்வினை என்றால் இங்கே பொருளீட்டக்கூடிய அவனுடைய சிறந்த அந்த தன்மை, அதை விரும்பி அவன் இப்பொழுது இந்த காற்று வழியாக போயிருக்கிறான். அவன் எந்த வழியில போனாலும் கூட அந்த வழியை நினைச்சு நம்ம அஞ்ச வேண்டியதெல்லாம் இல்லை. ஏன்னா அவன் அந்த வழியெல்லாம் கடந்து போகக்கூடிய தைரியம் உடையவன். அதனால அவனுடைய அந்த வழியை பற்றி நாம் கவலைப்படாமல் அதுக்காக வருந்தி கொண்டிராமல் அவனுடைய செலவு அவனுடைய பயணம் சிறந்தபடியதாக இருக்கட்டும் என்று அவனை வாழ்த்துவோம். தோழியே தலைவியை நீ வருந்தாதே அப்படின்னு சொல்லி தோழிங்க சொல்றா. அதுதான் இந்த பாடல். தொடங்கி ஆழ்வினை பிரிந்தோர் இன்றே நெடுங்கயம் புரிந்த நீரில் நீள்நிடை. கயம் இருக்கிறது, ஆனால் தண்ணீர் இல்லை அதுல. கோடைக்காலம், கடுமையான கோடைக்காலம் என்பதனால நீர் வற்றிய பொய்கைகள் அந்த வழியில இருக்கின்றன. செங்கால் மராத்து அம்புடை பொருந்தி, செம்மையான கால்களை உடைய பெரிய அடிமரத்தை உடைய அந்த மராம் செங்கடம்புடைய அடிப்புறத்தில் வீரர்கள், சிலையை உடைய வீரர்கள் ஒளிந்து கொண்டிருப்பார்கள். வில்லை உடைய வீரர்கள், அவர்கள் ஆறலை கல்வர்களாக இருக்கலாம், வேடர்களாக இருக்கலாம். ஏன்னா பாலை நிலத்தினுடைய மக்கள் வந்து ஆறலை கல்வர்கள் தான், வேடுவர், வேட்டுவர், எயினர் தான். அதனால அவர்கள் விலங்குகளை கொல்வதற்காகவும் இருக்கலாம், மனிதர்களை வழிப்பறி செய்வதற்காகவும் இருக்கலாம், எது நமக்கு தெரியாது. இங்க வாங்கு சினை மறவர் வீங்கு நிலை அஞ்சாது. அந்த சிலை தன்னுடைய கைகளில் அம்பு சிலை அம்புகளை வைத்திருக்கக்கூடிய அந்த வேடுவர்களையும் அஞ்சாது அந்த ஆண் புலி இங்கே இரை தேட வருகிறது. அதுதான் அடுத்து சொல்றாரு. கல் அலை செறிந்த வல் உகிர் பிணவின் இன் புனிற்று இடும்பை தீர. கற்கள் பாதி இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதியில அந்த இடத்துல குற்றி ஈன்றிருக்கக்கூடிய இன் புனிற்று, புனிற்று அப்படின்னா இங்க கன்றி ஈன்ற அந்த குட்டி ஈன்ற அந்த புலியினுடைய துன்பம் தீரும்படியாக வெளியில வந்தா வேடுவர்கள் அடிப்பார்களோ, சிலையால் அம்பெய்துவார்களோ என்று கவலைப்படாமல் அங்கு ஆண் புலியானது இங்கே வள் உகிர் பிணவின் இன் புனிற்று இடும்பை தீர. அது குட்டியை ஈன்று இருப்பதனால அதனுடைய பிரசவ வலி, பசி எல்லாமே இருக்கிறதுக்கு. சினம் சிறுத்து செங்கண் இரும்புலி கோல் வள் ஏற்றை. சினம் சிறந்து நல்ல கோபத்தோட எப்படியாவது இதற்கு உணவு அளிக்க வேண்டும் என்பதோடு அந்த கோடுகளை உடைய புலியானது இங்கே வெளியே வருகிறது. செம்புலி இரும்புலி கோல்வல் ஏற்றை உயர் மறுப்பு ஒருத்தல் புகர்முகம் பாயும். அது யார் அடிக்குது அப்படின்னா உயர்ந்த தந்தங்களை உடைய, பெரிய நீண்ட தந்தங்களை உடைய, புள்ளிகளை உடைய அதனுடைய ஆண் யானுடைய முகத்துல போய் வேகமா அறையுமாது. அரைஞ்சதுதான் அரைஞ்சு அந்த இரையை அது கொல்லும்.
உயர் மறுப்பு ஒருத்தல் புகர்முகம் பாயும் அரும் சுரம் இறப்ப என்ப வருந்தேன் தோழி. இப்படிப்பட்ட கடத்தற்கரிய அருமையான வழியில் அவன் போகிறான் என்பது தெரிந்தும் நான் வருந்தவில்லை. ஏனென்றால் இதெல்லாம் தாண்டி போகக்கூடிய திறமை அவனுக்கு உண்டு. ஆனா உன்னை கூட்டிட்டு போனான்னா அவன் இப்படி வேகமா போயிட முடியாது. அவன் அங்கங்க நின்று நின்று போகணும். அந்த வழியில் செல்வது உனக்கு ஆற்றாத ஒன்று. அதனாலதான் அவன் உன்னை அழைச்சிக்கிட்டு போல. அதனால வாய்க்க அவர் செலவே, அவனுடைய பயணம் சிறந்தபடியாக அமையட்டும் என்று நாம் இங்கிருந்தபடியே வாழ்த்துவோம். வருந்த வேண்டாம். அவன் செல்லக்கூடிய வழியை நினைத்தோ அவன் இவ்வளவு தூரம் போகிறானோ என்று நினைத்து நீ வருந்தாதே. அவனுடைய செயல்கள் நல்லபடியாக நடக்கட்டும் என்று வாழ்த்துவோம் அப்படின்னு தோழி தலைவிக்கு சொல்லி செலவு, அவனுடைய தலைவனுடைய செலவை சொல்லி அவளை ஆற்று வைக்கிறாள். அதுதான் இந்த பாடல். அழகா இருக்கு இல்லையா? வண்ணம் நோக்கியும் மென்மொழி கூறியும் நீ அவன் வருதல் ஆற்றாய் என தாம் தொடங்கி ஆழ்வினை பிரிந்தோர் இன்றே நெடுங்கயம் புரிந்த நீரில் நீள் இடை செங்கால் மராத்து அம்புடை பொருந்தி வாங்கு சிலை மறவர் வீங்கு நிலை அஞ்சாது கல் அலை செறிந்த வல் உகிர்ப்பினவின் இன்புணிற்று இடும்பை தீர சினம் சிறந்து செங்கண் இரும்புலி கோல் வல் ஏற்றை உயர் மறுப்பு ஒருத்தல் புகர்முகம் பாயும் அரும் சுரம் இறப்ப என்ப வருந்தேன் தோழி வாய்க்க அவர் செலவே. அவருடைய பயணம் நல்லபடியாக அமையட்டும் என்று சொல்லி தோழி வாழ்த்துகிறாள். சரி, அடுத்த பாடல் 149, உலோச்சனார் எழுதிய பாடல், நெய்தல் திணை பாடல். உலோச்சனார் எழுதிய பாடலாக நற்றிணையில 20 பாட்டு இருக்கு. இதுல முன்னாடி நம்ம ஒரு 4 பாட்டு பார்த்துட்டோம். இது 5வது பாடல். நம்ம இன்னும் அடுத்து இன்னும் பல பாடல்கள் பின்னாடி வர இருக்கு. நெய்தல் திணை பாடல். இங்க முதல்ல இந்த ஊர்ல அம்பல் தான் எழுந்திருக்கு. அம்பல் அப்படின்னா ரொம்ப வெளிப்படையா பேசுறது இல்ல, வெளிப்படையா பேச மாட்டாங்க. அந்த தெரிஞ்ச ரகசியத்தை வெளிப்படையா பேசுவாங்க. அப்படி ஜாடையா போகும், அப்படி இந்த பொண்ணு அப்படி போகும்போது கண்ணால் அப்படி ஜாடை காமிச்சு, பாரு இவதான் நான் சொன்னேன்ல இவதான் பாரு அப்படின்னு, இல்ல அந்த தலைவன் வர நேரமா பார்த்து பாரு வந்துட்டான் பாரு அவன் அப்படின்னு பேசுறது அம்பல். நிறைய பேருக்கு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமா காது காது வச்ச மாதிரி பேசிக்கிறது. ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாரும் வெளிப்படையா பேசுறாங்கன்னா அது அலராயிடும். அம்பல் அலராக மலர்ந்து விடும். இப்போ இங்க வந்து தோழி சொல்றா, இந்த ஊருக்கு வேற வேலையே கிடையாது, எப்ப பாரு நம்ம போகும்போது வரும்போதெல்லாம் ஜாடையில பேசி நம்மளை பற்றி தூற்றி அம்பல் தூற்றுகிறது இது. சரி இருக்கட்டும், அது அம்பலாகவே இருக்கட்டுமே, இப்ப என்ன, இப்போ அவன் வரான் இல்ல, தலைவன் வரான் இல்ல, தேரினுடைய மணியோசை ஒலிக்க நடுநாள் வரான் இல்ல, நீ அவனோட பேசாம கிளம்பி போயிடு. இந்த ஊரில் அம்பல் தானே பேசி கொண்டிருந்தது இத்தனை நாளா, அது அலராகவே பேசட்டும், இப்ப என்ன இப்போ ஆமா அவ போயிட்டா அவனோட அப்படின்னு பேசட்டும், அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த அம்பல், இந்த அழுங்கல் ஊர் அம்பலிலிருந்து அலராக மாற்றி பேசினாலும் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அவன் வருவான் இல்லையா, நடுநாள் தேர்மணி ஒலிக்க வருவான் இல்ல, அவனோட கிளம்பி நீ போயிடு அப்படின்னு சொல்லி தலைவன் சிறைப்புறமாக இருக்க தோழி சொல்கிறாள். இங்க அப்படி கிளம்பி போக முடியாது, கிளம்பி போக போறதும் இல்ல. ஆனால் ரொம்ப நாளைக்கு நீ இதே மாதிரி வர முடியாது, வந்தால் ஊர்லயே கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போய் கொஞ்ச நாள் அம்மா காதுக்கும் அது போயிடுச்சு. அம்மா காதுக்கு போனதுனால அம்மா கொஞ்சம் எங்ககிட்ட இப்போ கொஞ்சம் கடுமையாக நடந்து கொள்ள ஆரம்பிக்கிறாள். எது செய்தாலும் கொஞ்சம் சந்தேக கண்ணோடு பார்க்கிறாள் அல்லது கோபித்துக் கொள்கிறாள் அடிக்கடி. அப்ப ரொம்ப நாளைக்கு இதே மாதிரி அம்மாவுடைய கோபத்தையும் நீ திருட்டுத்தனமா வர்றதையும் பொறுத்து கொண்டு இந்த ஊரார் பேசுவதையும் பொறுத்து கொண்டு அப்படி இருக்க முடியாது. அதனால இந்த ஊர் என்ன வேணாலும் பேசி தொலைட்டோம், நீ இப்ப சாமா வந்தான்னா கிளம்பி போயிடு அவனோட. கிளம்பி போனா இந்த ஊர் என்ன செய்ய போகுது, அலர் தூற்ற போகிறது, அவ்வளவுதானே, தூற்றி கொள்ளட்டும், நம்ம எல்லாத்துல இருந்து தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தோழி சொல்றா. போக போறது இல்ல, ஆனால் இப்படி வரக்கூடிய தலைவனுக்கு அது உரைக்கும். சரி, எல்லாம் தெரிஞ்சு போச்சு போலுக்கு, ஊர்ல தெரிஞ்சு போச்சு, அம்மாக்கு தெரிஞ்சு போச்சு, இனிமே ரொம்ப நாளைக்கு இது செய்ய முடியாது, நம்ம பேசாம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவன் வருவான். அந்த முடிவை நோக்கி அவனை தள்ளுவதற்கான ஒரு உரையாடல் இது, அவ்வளவுதான். ரொம்ப அழகான பாட்டு. சிலரும் பலரும் கடைக்கண் நோக்கி மூக்கின் உச்சி சுட்டு விரல் சேர்த்தி மருகில் பெண்டிர் அம்பல் தூற்ற. எல்லா பாடல்கள்லயுமே வந்து பெண்டிர் அம்பல் தூற்றுவதாதான் வருது. சிறுகோல் வளர்ந்தனள் அன்னை அலைப்ப அலந்தனன் வாழி தோழி காணல் புதுமலர் தீண்டிய பூனாறு குருசுவல் கடுமான் பரிய கதழ் பரி கடையி நடுநாள் வருவும் இயல் தேர் கொண்கனோடு செலவு அயர்ந்திசினால் யானை அலர் சுமந்து ஒழிக இவ்வழுங்கல் ஊரே. ரெண்டு விதமான துறை சொல்றாங்க. சிறைப்புறமாக தோழி தலைவியை உடன்போக்கு வலித்தது அப்படின்னு ஒண்ணு, சிறைப்புறமாக சொல்லியதுமாம். ரெண்டுமே அப்படி பின்னாடி சொல்றதுதான். சரி, சிலரும் பலரும் கடைக்கண் நோக்கி, அந்த டிராமா பாருங்க. சிலரும் பலரும் இப்படி போகும்போது கடற்கரை துறை வழியாக ஏதோ உணக்குவதற்கு, மீன் உணக்குவதற்கு அல்லது ஏதோ ஒரு வேலை வேலையா அப்படி போனா கொஞ்சம் பேர் அப்படி கண்ணாலேயும் அப்படி ஜாட ஜாடையா காமிச்சு பேசிக்கிறாங்க. சிலரும் பலரும் கடைக்கண் நோக்கி, அதுவும் நேரான கண்ணிலோடு பார்க்கல, கடைக்கண் நோக்கி அப்படி கண்ணால பாருதான் நான் சொன்னேன்ல அதான் பாரு அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கு. சிலரும் பலரும் கடைக்கண் நோக்கி மூக்கின் உச்சி சுட்டு விரல் சேர்த்தி, தங்களுடைய சுட்டு விரலை, அதாவது இப்படி இப்படி கையை காமிச்சிருப்பாங்க, அது பாரு அதான் அந்த பொண்ணுதான் அப்படின்னு. இப்ப இவங்க பார்க்கும்போது டக்குன்னு மூக்குல அப்படி கையை வச்சிடுறது அப்படி கூட இருக்கலாம். இல்லைன்னா மூக்கின் உச்சி சுட்டு விரல் சேர்த்தினா அம்மாடி இந்த பொண்ணா, இது இப்படி எல்லாம் செய்யும் நான் நினைக்கவே இல்லையே, இது அது மேபி அது ஒரு நல்ல ஒரு பணக்கார வீட்டு, பரதவர் குடியிலேயே பணக்கார வீட்டு பெண்ணா இருக்கலாம். மூக்கின் உச்சி சுட்டு விரல் சேர்த்தி, இதுவா இது எப்படி செஞ்சது அப்படிங்கிற மாதிரி மூக்கின் உச்சி சுட்டு விரல் சேர்த்தி, அந்த அந்த பாவனைக்கு அது ஒரு அர்த்தம். மூக்கின் உச்சி சுட்டு விரல் சேர்த்தி மருகில் பெண்டிர் அம்பல் தூற்ற, மருகு அந்த தெரு ஓரங்கள்ல குடியினுடைய ஊரினுடைய அந்த வெளிப்புறங்கள்ல எல்லாம் பெண்கள் அம்பல் தூற்ற ஆரம்பித்து விட்டார்கள். அம்பல் அப்படின்னா இன்னும் அலரா மலரல, அது அப்போ கொஞ்சம் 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 பேசிக்கிறாங்க, அவ்வளவுதான். சிறுகோல் வளர்ந்தனள் அன்னை அழைப்ப, இது எப்படியோ அம்மா காதுக்கு வந்துரும் தானே. அம்மா காதுக்கு வந்த உடனே அவள் சிறுகோல் எடுத்து நம்மை அலைக்கழிக்கிறாள், கோவப்படுறாள். அதாவது இன்னும் நேரடியா அம்மா கேட்கல, நீ தான் போறியா பாக்குறியா அவனு கேட்கல, ஆனால் எதுக்கு எடுத்தாலும் கோவிச்சுக்கிறா. நம்ம இவ்வளவு நாள் இருந்த சுதந்திரத்தோட வீட்லயும் இருக்க முடியல. சிறுகோல் வளர்ந்தனள் அன்னை அழைப்ப.
அலந்தனன் வாழி தோழி, நம்மளால முடியல, இது வந்து வெளியில வந்தா இப்படி இவங்க பேசுறாங்க, வீட்டுக்கு போனா அம்மா அந்த மாதிரி பண்றா. அலந்தனன், என்னால சுத்தமா இது முடியல, என்னால இதை எப்படி தாங்கிக் கொள்ள, இத்தனை நாளைக்கு இதே மாதிரி இருக்க முடியும், எனக்கு முடியல, ரொம்ப டயர்ட் ஆகுது அப்படிங்கிறத அலந்தனன் தோழிங்கிறா. காணல் புதுமலர் தீண்டிய பூனாறு குருசுவல், காணல்ல வளர்ந்திருக்கக்கூடிய கொத்தான மலர்களை போல பிடரி மயிரை உடைய, அல்லது வால் நுனி மயிறு, குதிரையினுடைய வால் நுனி மயிர் நல்லா புசு புசுன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய கடுமான் பரிய கதழ் பரி கடை, அப்படி வேகமாக செல்லக்கூடிய குதிரையில் ஏறி அவன் நம்மை பார்ப்பதற்காக வருகிறான். நடுநாள் வருவோம் இயல் தேர் கொண்கனோடு. நடுநாள், நடுநாள்னு இங்க இரவாதான் இருக்கணும், பகல்ல இருக்குமான்னு தெரியல, பகல் பொழுதுலையா வந்தானா நடுநாள் என்பது ஒரு நாளினுடைய பாதி, இரவாகவும் இருக்கலாம் பகலாகவும் இருக்கலாம், இல்ல நெய்தல்னால பகல் பொழுதே கூட வந்திருக்கலாம். ஏன்னா வந்து குறிஞ்சியில தான் பெரும்பாலும் இரவு குறி வராங்க, நெய்தல்ல இரவு குறி பெரும்பாலும் வர்றதில்ல. அவங்க இந்த காணலம் சோலை ஒன்று ஒதுக்குப்புறமா இருக்கிறதுனால அங்க பாத்துக்கிறாங்க. அதனால நடுநாள், அவன் நடுநாள்ல வரான், நம்ம நடுநாள்ல வச்சுப்போம். வருவோம் இயல் தேர் கொண்கனோடு, அழகான தேரில் ஏறி வருவான் அல்லவா உன்னுடைய காதலன். செலவு அயர்ந்துசினால் யானை, நீ அவனோட கிளம்பி போயிடு, அந்த தேர்ல தானே வரான், தேர்லயே கிளம்பி அப்படியே அவனோட போயிடு. அலர் சுமந்து ஒழிக இவ்வூரே, இவ்வழுங்கல் ஊரே, வந்து அழுங்கல் ஊர், எப்ப பாரு யாரையாவது பத்தி ஏதாவது பேசிட்டு இருக்கிற இந்த அழுங்கல் ஊர் அலர் சுமந்து ஒழி, என்ன பண்ணும், என்ன பண்ணிடுவாங்க பெருசா, அலர் அலர் தூற்றும், அவ்வளவுதான். அம்பலாக இருந்தது அலராக மாறும், அவ்வளவுதானே, பரவாயில்ல, நீ அவனோட கிளம்பி போயிடு அப்படிங்கிறா. வர தலைவனுடைய காதலை கேட்டிருந்தா அவனுக்கு வக்குன்றது இருக்கும், இன்னும் எப்படி கிளம்பி வந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு. அதனால சீக்கிரமாக அவன் திருமணம் செய்து கொள்வதற்கான ஏற்பாடுகளை தொடங்குவான் அப்படிங்கிறதுனால அவங்க அப்படி மறைமுகமாக பேசிக்கொள்கிறார்கள். அழகான பாட்டு. சிலரும் பலரும் கடைக்கண் நோக்கி மூக்கின் உச்சி சுட்டு விரல் சேர்த்தி மருகில் பெண்டிர் அம்பல் தூற்ற சிறுகோல் வளர்ந்தனள் அன்னை அலைப்ப அலந்தனன் வாழி தோழி காணல் புதுமலர் தீண்டிய பூனாறு குருசுவல் கடுமான் பரிய கதழ் பரி கடையி நடுநாள் வருவும் இயல் தேர் கொண்கனோடு செலவு அயர்ந்திசினால் யானே அலர் சுமந்து ஒழிக இவ்வழுங்கல் ஊரே. எல்லாத்துலயுமே இந்த அலரை பேசக்கூடியவர்கள், அம்பலை பேசக்கூடியவர்கள் பெண்களாக தான் இருக்காங்கன்னு sanga ilakkiyam காட்டுது. ஆண்கள் எங்கேயுமே இதை பேசுற மாதிரி காட்டவே இல்லை, எங்கேயுமே ஆண்கள் பேசவும் இல்லை. சங்க இலக்கியத்துல எதுலையுமே அலர் தூற்றுபவர்கள் பெண்களாக தான் இருக்கிறாங்க. அது மாதிரி நேரா போய் வீட்டுல சொன்னா அது அம்மாட்ட தான் சொல்றாங்க. எங்கேயாவது தந்தை கோவித்து கொண்டார், இந்த மாதிரி அலற எழுகிறது என்று தந்தை கோவித்து கொண்டான், தனையன் கோவித்து கொண்டான் அப்படின்னு வரவே இல்லை. மேபி இருந்திருக்கலாமா இருக்கும். ஆனால் இந்த ஏரியாவுக்குள்ள ஆண்கள் உள்ளேயே வரல, பெரும்பாலும் பெண்கள் தான் இத காதலிப்பதை சொல்லுவதோ போய் சொல்லுவது இதெல்லாமே பெண்கள் தான் செஞ்சிருக்காங்க. சோ sanga ilakkiyam அப்படிதான் காட்டுது, பெண்கள் செய்ததாகத்தான் காட்டுது. சரி, 150வது பாடல் கடுவன் இளமல்லனார். இதுவும் ஒரே ஒரு பாடல் தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இவருடைய பாடலுமே ஒரே நிமிஷம், பின்னாடி இந்த பெரிய லிஸ்ட் இருக்கு, பாத்துருவோம். கடுவன் இளமல்லனார்.
ஆமா, இதுவும் ஒரே பாடல் தான். நற்றிணையில ஒரே பாட்டு தான் அவர் எழுதியிருக்காரு. இங்க வந்து பாணன் வாயில் நேர்ந்து வருகிறான். இது வந்து காதல் பரத்தை இவள். காதல் பரத்தையிடம் ஏற்கனவே தலைவன் வந்து இருந்து அவளோடு மகிழ்ந்திருந்து திரும்ப போய் வெளியில போயிட்டான். இப்ப வேற ஒரு பரத்தையை நாடி அவன் போயிட்டான். இப்ப திரும்ப இவளோட வரணும். இது வந்து காதல் பரத்தை இல்லையா, காமக்கிழத்தி இல்ல, காமம் வெறும் அந்த பரத்தை மாதிரி இல்லை, இது வந்து காதல் பரத்தை, இவளுக்காகவே உரியவளாக வாழ்பவள், தன்னை அப்படி உணர்ந்து கொண்டு வாழ்பவள். இப்ப மாதவியை சொல்லலாம் அந்த மாதிரி காதல் பரத்தை. இப்போ அவன் வெளியில போயிட்டு திரும்பி வரான். அப்போ பாணனை விட்டு அனுப்புகிறான். ஒரு கோபமா இருக்காளா இல்லையா, பாத்துட்டு வா, அப்ப போலாம் திரும்பி அப்படின்ட்டு. அப்ப வந்து காதல் பரத்தை சொல்றா, உன் தலைவனுக்கு வெக்கமே இல்லையா, இந்த மாதிரி வர்றது போறது இதேதானா வேலை, அவன் ஏற்கனவே இந்த மாதிரி தாரும் மாலையும் காட்டிதான் என்னுடைய நெஞ்சத்தை பறித்து கொண்டான், என்னுடைய நெஞ்சத்தை பறித்து கொண்டு இங்க இருந்துட்டு போனான். சரி அவன் இங்கே இருப்பான் அப்படின்னு பார்த்தா இப்ப போயிட்டு வேற யாரோடயோ இருந்துட்டு திரும்பி வரணும் அப்படிங்கிறான். என்னுடைய அன்னை இதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறாள். அவளுடைய கைகளில் அந்த பூணுடைய சிறு கோல் இருக்கிறது. அவளுக்கு கோபம் தான் அடிச்சிருவா, அவ வந்து சும்மா இருக்க மாட்டா, என்ன மாதிரி சும்மா இருக்க மாட்டா, இவன் வந்து அடிச்சிருவா, இதேதான் வேலையா உன்னுடைய தலைவனுக்கு என்று சொல்லி அவள் இந்த காதற் பரத்தை பாணனை பார்த்து கேட்கிறாள். அது வாயில் நேர்ந்தாளா இல்லையா அப்படிங்கிறது அடுத்த பிரச்சனை. ஆனா இங்க வந்து இந்த மாதிரி இதே மாதிரி பண்ண சொல்லாத, எங்க அம்மா அடிச்சாலும் அடிச்சிருவா அப்படின்னு சொல்லி அதோட நிறுத்திக்கிறாள். நகை நன்கு உடையன் பாண நும் பெருமகன் மிலை வழி சிதைய களிறு பல பரப்பி அரண் பல கடந்த முரண்கொள் தானை வழுதி வாழிய பல என தொழுது ஈண்டு மண்ணெயில் உடையோர் போல அஃதுயாம் என்னதும் பரியலோ இலம் என தன்னடை கலிமா கடையி வந்து எம்சேரி தாரும் கண்ணியும் காட்டி ஒருமைய நெஞ்சம் கொண்டமை விடுமோ அஞ்ச கண்ணுடை சிறுகோல் பற்றி கதம் பெரிது உடையள் யாய் அழுங்கலோ இலலே. கதம்னா கோபம், கோபம் பெரிது, என்னுடைய அன்னைக்கு ரொம்ப கோபம். எம் சேரி அப்படிங்கிறா. எம் சேரினா அவர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய இடம். இப்ப காதிர பரத்தையரை போல பெண்கள் மட்டும் வாழக்கூடிய அந்த இடம். இப்போ ஒரு red light area, Kamathipura area அப்படி சொல்ற மாதிரி ஊருக்கு வெளியில இந்த மாதிரி ஒரு இடம் இருந்திருக்கு, பரத்தையர்கள் வாழக்கூடிய சேரி. சேரினா சேர்ந்து வாழக்கூடிய இடம், அவ்வளவுதான். அதுக்கு இந்த ஸ்லம்முங்கிற பேர்லாம் மீனிங் கிடையாது. பரத்தையர் சேரி அது. அங்க வந்து அங்க ஒரு பெண்ணை இவன் பார்த்து காதல் பரத்தையாக அவளோடு இருந்திருக்கிறான். இவ சொல்றா, வழுதியினுடைய பாண்டியன் வழுதி, அவனுக்கு கீழே இருக்கக்கூடிய சிற்றரசர்கள் அவனுக்கு அடங்கி நடப்பவர்கள். அந்த சிற்றரசர்கள் அந்த வழுதி, பாண்டியன் வழுதியை அடங்கி நடப்பவர்கள். அவங்க கிட்ட கப்பம் கட்டுறாங்க. ஆனால் அவன் வந்து அவனுடைய போர்க்களத்தை படைகளையும் அவங்க நிறுத்தி வச்சிருக்கான்.
இவங்களை மீறி பாண்டியன் வழுதியை மீறி இவங்க எதுவும் செஞ்சிட முடியாது. ஆனா நாங்க வந்து தைரியமானவங்க அப்படின்னு இந்த சிற்றரசர்கள் சொல்லிட்டு திரிஞ்சா அது எவ்வளவு வீம்பா நகைப்பிற்குரியதாக இருக்குமோ அது போலதான் இருக்கான் உன்னுடைய தலைவனும். உன் தலைவனுக்கு எந்த விதமான ஆற்றலும் கிடையாது. அவன் நேரா இங்க வந்து அடுத்தது இங்கே எங்களுடைய அடிபணிந்து நிற்க போகிறான். எப்படி சிற்றரசர்கள் வழுதியினுடைய அடிபணிந்து நிற்கிறார்களோ அவன் தான் காவல் காப்பவன், அவனுடைய ஆளுகை கீழே தான் அவங்க இருக்காங்க. அப்ப இவனும் என்னோட கண்ட்ரோல் கீழே தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றா அவன். ஆனாலும் நாங்க அப்படிலாம் இல்லை, நாங்க வந்து தனித்து நாங்கள் நின்று வாழக்கூடியவர்கள் என்பது போல அந்த சிற்றரசர்கள் சொல்லிக்கொண்டால், கப்பம் கட்டுபவர்கள் சொல்லிக்கொண்டால் அது எப்படி நகைப்பிற்குரியதாக இருக்குமோ அது போலதான் இருக்கு உன்னுடைய தலைவன் இப்படி பேசிட்டு எல்லா இடத்துலையும் திரியறதுமே. இங்கே வந்து மாறும் தாளையும் காட்டி, அதாவது தாரும் கண்ணியும் காட்டி, தார்னா மாலை, கண்ணினா தலையில சூடக்கூடிய மாலை. இப்ப இது வந்து ரெண்டு விஷயம் சொல்லலாம். ஒண்ணு வந்து இந்த ஒரு பரத்திற்குரிய மாலையை கையில எடுத்துக்கொண்டு போய் அந்த சேடி பெண்கள், அந்த பரத்தினுடைய சேடி பெண்கள் ஒரு தெருவுல நின்று விலை கூவி விற்பார்கள். நம்ம இதுல பார்த்தோம் இல்லையா, சிலப்பதிகாரத்துல பார்த்த மாதிரியே தான். அந்த மாலையை யார் விலை கொடுத்து வாங்குறா, அவர்கள் சொல்ல விலை படிந்தால் அந்த ஆளை கூட்டிட்டு வருவாங்க வீட்டுக்கு, இல்லாட்டா கிடையாது. அந்த மாலைக்கு ஒரு விலை உண்டு, அந்த அந்த விலையை கொடுக்கணும், இல்லைன்னா அதுக்கு அதிகமாகவும் கொடுக்கலாம், கம்மியா கொடுத்தாலும் கிடைக்காது. அப்ப இந்த பரத்தை அவன் சேர வேண்டும் என்றால் அந்த மாலையை விலை கொடுத்து வாங்கி வரணும். அப்படிதான் அவன் வந்து வந்தான் அப்படியே எடுத்துக்கலாம். இல்லைன்னா அவன் அணிந்திருந்த தாரையும் கண்ணியையும் காட்டி என்னுடைய மனதை மயக்கி என்னுடைய நெஞ்சத்தை பறித்து கொண்டு போனான். ஆக்சுவலா நெஞ்சத்தை பறி கொடுக்கிற வேலையெல்லாம் காதல் பரத்தைக்கு தேவையில்லாத வேலை. ஏன்னா அவளுடைய குல வழக்கப்படி அவள் யார் அதிக விலை கொடுக்கிறார்களோ அவர்களோடு இருக்க வேண்டியதுதான். அவ இருப்பா, அப்படிதான் இருப்பா. அதுதான் அவங்களுக்கு ஒரு விதிக்கப்பட்ட தொழிலாக இருந்திருக்கு. ஆனால் இங்கே அவன் என் மனதை பறித்தவனாக இருக்கிறான், அது அவனுக்கும் தெரியும். ஆனாலும் என் மனதை பறித்தான்கிறதையும் மீறி அவன் என்னை விட்டுட்டு போயிட்டான். என்னை விட்டுட்டு போய் வேற ஒருத்திட்டு போயிட்டு இப்ப திரும்பி உன்னை தூதாக அனுப்பியிருக்கான். என்னுடைய அன்னை இதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறாள். அவளுக்கு ஏற்கனவே பயங்கர கோபத்துல இருக்கா. கண்ணுடை சிறுகோல் பற்றி கதம் பெரிது உடையள் அழுங்கலோ இல்லை. அவள் வந்து விடமாட்டா. இந்த தடவை அப்படி வந்தான்னா, அவன் திரும்பி வந்தான்னா விடமாட்டான். போய் சொல்லு உன்னுடைய தலைவன் கிட்ட, அவனுடைய நிலை என்பது நகைப்பிற்குரியதாக இருக்கிறது. அவனுக்கு தனியா எந்த ஒரு இதுவும் அவனை சுத்தி 10 பேர் வரா மாதிரி அவன் நினைச்சுக்கிறான், அப்படிலாம் கிடையாது. என்ன விட்டா அவனுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல அவ சொல்றான். நல்ல அழகான வித்தியாசமான ஒரு பாடல். நகை நன்கு உடையன் பான நும் பெருமகன். உன்னுடைய தலைவன் பேசுறதெல்லாம் கேட்டாலே எனக்கு சிரிப்பு தான் வருது. நகை பெரிது உடையன், அவனை அவன் சொல்றதெல்லாம் கேட்டா சிரிப்பு தான் வருது. மிலை வழி சிதைய களிறு பல பரப்பி, அவனுடைய அந்த சிற்றரசர்களுடைய வலிமையெல்லாம் உடைந்து போகும்படியாக களிறு படையை பரப்பி வைத்துக் கொண்டு பாண்டியன் வழுதி அவர்களை வெற்றி கொண்டான்.
அரண் பல கடந்த முரண்கொள் தானை வழுதி வாழிய பல என. அந்த வழுதி இப்படி வந்து சிற்றரசர்களுடைய தன்னுடைய களிற்று படையை கொண்டு அவர்களை எல்லாம் முற்றுகையிட்டு அவர்களை அடிபணிய செய்து தனக்கு கப்பம் கட்டும்படியாக செய்து விட்டான். ஆனா அவன் அப்படி கொஞ்சம் தள்ளி போன உடனே இந்த சிற்றரசர்கள் என்ன பண்றாங்க, தொழுது கண்டு மண் எயிலுடையோர் போல, எங்களை நாங்களே காப்பாத்திக்க முடியும், எங்ககிட்ட ஒரு பெரிய ஒரு அரண் இருக்கிறது, அந்த அரணே அவன் அமைச்சதுதான், வழுதி அமைச்சதுதான். ஆனால் இங்க அவனுக்கு நாங்க கட்டுப்பட்டவங்க இல்லை, நாங்க தனித்துவமானவர்கள் என்று சொல்லி ஒரு சிற்றரசர்கள் தங்களுடைய நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு திரிந்தால் அது எப்படி நகைப்பிற்குரியதாக இருக்குமோ அது போல இருக்கிறது உன்னுடைய தலைவனுடைய செய்கையும். அஃது யாம் என்னதும் பரியலோ இலம், அவன் எங்களுக்கு தேவையே இல்லை, அவனுடைய காவல் படையெல்லாம் எங்களுக்கு ஒண்ணும் பெருசு கிடையாது, நாங்களே அப்படி இருப்போம் அப்படி சொல்லி சிற்றரசர்கள் சொன்னா எப்படி இருக்குமோ அது போலதான் உன் தலைவன் சொல்றான். என்னை விட்டா அவளுக்கு ஆள் இல்லை, அந்த மாதிரியான ஒரு டோன் அவளுக்கு வருது. என தன்னடை களிமா கடையி வந்து, வேற யாராவது எனக்கு கிடைப்பாங்க, நீ இல்லைன்னா என்ன என்று சொல்லி போக வேண்டியது. அப்புறம் திருப்பி இங்கேயே அவன் வருவான். களிமா கடையி வந்து, கடையி வந்து என்னுடைய வாசல் புறத்தில் வந்து அவன் குதிரையில் ஏறி தன்னடை களிமா, களிமான வேகமாக செல்லக்கூடிய மென்மையான நடையும் வேகமாக செல்லக்கூடியதுமான அந்த குதிரையின் மேல ஏறி எங்களுடைய சேரியில் வந்து தாரும் கண்ணியும் காட்டி, தாரும் கண்ணியும்னா அணிந்திருக்கக்கூடிய மாலையெல்லாம் காட்டி, பாரு நான் வந்து பெரிய ஆளு, அந்த மேபி பொன்னால் ஆகியதை அணிந்திருக்கலாம் அவன், என்ற நிறைய பணம் இருக்கு என்று சொல்லி அவன் இங்கே வந்தவன் என்னுடைய மனதையும் அவன் பறித்து கொண்டான். ஒருமைய நெஞ்சம் கொண்டமை விடுமோ, ஆனால் நெஞ்சத்தை பறித்து கொண்டு அவன் என்னை விட்டுட்டு இப்ப போயிட்டான். என்னுடைய அன்னை இதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருந்தாள். அஞ்ச கண்ணுடை சிறுகோல் பற்றி கதம் பெரிது உடையள் யாய் அழுங்கலோ இல்லலே. அவள் விடமாட்டாள். அழுங்கல் இல்லைன்னா விடுவது, விடுதல் என்பது அவளுக்கு தெரியாது. அவளுடைய கையில் சிறு கண்ணுடைய சிறு கோல் இருக்கிறது. வந்தான் என்றால் அவனை அலைக்கழித்து விடுவாள். அதனால தண்டித்தல் என்பது உறுதி. அதனால தலைவனை தண்டிக்கிறாளோ இல்லையோ உன்னை தண்டிப்பா. அதனால அவன் பேரை சொல்லிட்டு நீங்க வராது. நிச்சயமாக அவள் என்ன தலைவன் அடிக்க முடியாது, உன்னை அடிப்பா. அதனால நீ வராதே, இங்க போய் சொல்லு உன் தலைவன் கிட்ட என்று சொல்லி பரத்தை எங்கே அங்கனை சொல்லி அனுப்புகிறாள். பெரும்பாலும் தன்னிடமிருந்து பிரிக்க இயலாது அப்படின்னு நினைச்சிருப்பா. ஆனால் அவன் அப்படி போயிட்டு வரானே அப்படிங்கிறதுக்காக அவளுடைய கோபத்தை இங்க இதுல காட்டுறா. ரொம்ப வித்தியாசமான ஒரு நாடகம் இந்த பாட்டுல இருக்கு. கடுவன் இள மள்ளனார் பாடல். நகை நன்கு உடையன் பான நும் பெருமகன் மிளை வலி சிதைய களிறு பல பரப்பி அரண் பல கடந்த முரண்கொள் தானை வழுதி வாழிய பல என தொழுது ஈண்டு மண்ணையில் உடையோர் போல அஃதுயாம் என்னதும் பரியலோ இலம் என தன்னடை களிமா கடையி வந்து எம் சேரி தாரும் கண்ணியும் காட்டி ஒருமைய நெஞ்சம் கொண்டமை விடுமோ அஞ்ச கண்ணுடை சிறுகோல் பற்றி கதம் பெரிது உடையள் யாய் அழுங்கலோ இலலே. சரி, இந்த மூணு பாட்டோட நம்ம இன்னைக்கு நிறுத்திப்போம். நாளைக்கு வகுப்புல பார்க்கலாம். பாய்.